வாழுகின்ற தலைமை பதி மட்டுமல்லாது அய்யாவழி திருக்குடும்பத்தின் தலைமகனாக, நாங்கள் காணுகின்ற இறைமகனாக இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எங்கள் போற்றுதலுக்குரிய பூஜ்யத்துக்குரிய ஐயா பால பிரஜாதி ஐயா அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி தமிழால் அபிஷேகம் செய்துவிட்டு சென்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கும், இங்கே எனக்கு முன்னாலே பேசிய பாசத்திற்குரிய சகோதரர், நான் எந்த மேடைக்கு சென்றாலும் வள்ளுவன் இல்லாமல் இல்லை. எல்லா மேடையிலும், மணமக்கள் மேடையிலும் சரி, அரசியல் மேடையிலும் சரி, ஐயன் வள்ளுவனை சொல்லாத நாளில்லை. சுடர்மிகு வடிவேலா என்ற சொல்லுக்கேற்ப வள்ளுவனின் நாவினிலே வந்து திருக்குறளால் ஏதாவது நல்ல கருத்துக்களை இந்த மண்ணிற்கு விதைத்துக் கொண்டு இருப்போம். அதுபோல இங்கே மேடையிலே அண்ணன் கருத்தபாண்டி என்று தான் அவரை நான் சந்தித்திருக்கிறேன். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். அந்த வள்ளுவனுக்கு குறளுக்கு விளக்கு வரை எழுதியிருந்தார். நீங்கள் யார் என்று கேட்டேன், நான் இன்னார் என்று சொன்னார். அப்பொழுதுதான் மற்றற்ற மகிழ்ச்சி. வள்ளுவன் என்றால் வாழ்க்கையிலே மனம் தூய்மை செய், வினை தூய்மை, இவ்விரண்டும் இன தூய்மை தூவா வரும். தானம் தவமிரண்டும் தங்கா வேறு உலகம் வானம் வழங்காவிடே. வானம் வழங்கவில்லை என்றால் இங்கே நடக்கின்ற அத்தனை சிறப்பு பூஜைகளும் இல்லை. மண்ணில் வாழுகின்ற உயிர்களுக்கெல்லாம் மண்ணிலிருந்து விழுகின்ற மழைத்துளிதான் உயிராதாரம். விசும்பின் துளி விழி மாற்ற அங்கே பசும்பில் தலை காண்பதறிது. விசும்பில் துளி விழவில்லை என்றால் மாற்று அல்லாது பசும்பும் தலை காண்பது என்று வள்ளுவன் சொல்லியிருக்கின்றார். அதுபோல மழைத்துளி போன்ற இந்த மணமக்கள் மேடையிலே இருக்கின்றார்கள். எங்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களையும் ஆன்றோர் பெருமக்களையும், குறிப்பாக பாரதி கண்ட கனவுகள் இன்று நனவாகிக் கொண்டே இருக்கின்றன. அவர் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கனவு கண்டார். ஐயா வைகுண்ட பெண்ணினத்திற்கு சரிசமமான விகிதாச்சாரத்தை வழங்க வேண்டும், பெண்களை மதிக்கின்ற நாடு வளம்பெறும் நாடாக மாறும். அதற்கு என்பது எடுத்துக்காட்டாக சமீபத்தில் நடந்த பகல்காம் யுத்தம். இந்த யுத்தத்தில் தலைமை பொறுப்பை ஏற்று இந்திய ஆர்மியினுடைய விமானப்படையை நடத்தியவர்கள் 3 பெண்கள். அதிலே உலக வல்லரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்தி அதனுடைய பாகத்தை இந்திய மண்ணில் விழும்படி செய்தவர்கள் பெண்கள். அந்த பெண்ணினத்தை போற்றுகின்றமாக வாணியும் இங்கே பெண்ணினமாக இசை கச்சேரி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாணியாக நாதம் யாருடைய சொல்லை கேட்கும் என்றால் இறைவனே நாதத்திற்கு அடிமையானவர். அந்த நாதமே இங்கிருந்து பெண்ணினத்தின் மூலம் அற்புதமான குழல். அதையும் வள்ளுவன் சொல்லியிருக்கின்றார். குழலினிது யாழினிதவர்ந்த மக்கள் மழலை சொல் கேளாதோர். அந்த குரலோட இனிமையானது மழலை சொல். அந்த மழலை சொல்லை அடுத்த ஆண்டில் மணமக்களாக வீற்றிருக்கின்றவர்கள் எங்கே எங்களுக்கு பரிசாக தர வேண்டும், இந்த தமிழினம் வாழ்வதற்கு பரிசாக தர வேண்டும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று வள்ளுவன் சொல்லி இருக்கின்றார். அந்த வள்ளுவன் சொன்ன சொல் இன்று நடந்து கொண்டே இருக்கின்றது. இது இதழார் வீட்டு திருமணம், இதழார் ஐகோ வீட்டு திருமணம். இந்த இல்ல நிகழ்ச்சி சீரும் சிறப்பும் பெற வேண்டும் என்றால் இங்கே வள்ளுவன் வந்திருக்கின்றார், ஐயா வைகுண்டர் வந்திருக்கின்றார். வெள்ளை பாவாடை அணிந்து ஜீசஸுடைய உருவத்திலே ஃபாதர் பிரான்சிஸ் வந்திருக்கின்றார். எல்லாரும் வந்திருக்கின்றார். சிவம் என்றால் கங்கை, விமன் என்றால் கங்கை, பொன்னி என்றால் அல்லாஹ், கங்கை சிந்து என்றால் ஜீசஸ். இது கலக்குமிடம் ஒன்றே கடலில். அந்த கடல் தான் ஐயா வைகுண்டர் அதாவது ஐயா வைகுண்டர் 3 நாளில் விஞ்சை பெற்று கடலுக்குள்ளே இருந்து தட்சிணா பூமியில் இருந்து இறைவன் ஒருவனே என்று காட்சி கொடுத்த இடம். அந்த இடம்தான் சாமி தோப்பு என்றுடைய தலைமை பதியினுடைய ஐயா வந்திருக்கின்றார். ஆகிய இங்கு மதங்கள் வேறுபடுத்தப்படவில்லை. அந்த மதங்களை ஒன்றிணைக்கிற விதமாக இந்த மனங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றன. அது தமிழால் மட்டுமே தான் முடியும். தடங்கள் வேறாக இருந்தால் தமிழன் மட்டும்தான் ஒன்றாக இணையும் திருமணமாகத்தான் இந்த திருமணம். இது ஒரு தமிழ் தடம். இந்த தடத்தில் நீங்கள் தடம் பதிக்க வேண்டும். வடம் பிடித்து இழுப்பது வேலை அல்ல, தடம் பதிப்பவன் தான் மனிதன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு காலத்தில் உண்மையை உணர்கின்றவன். காரணம் என்றால் உண்மையை உறக்கச் சொல்கின்றவன். நான் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடும் போது 2019 ஒரு நண்பர் என்னிடம் ஓடி வந்து, நீ இஸ்லாமியர் ஏரியாவுக்கு செல்கின்றாய், கிறிஸ்தவ சமுதாய ஏரியாவுக்கு செல்கின்றாய், ஆகவே உன் திருநாமத்தை கொஞ்சம் குறைத்து விட்டு நீ ஓட்டு கேட்க சென்றால் எல்லோரும் ஆதரவு தருவார்கள் என்று சொல்லி சொன்னார். நான் நடிப்பவன் அல்ல, நடிக்க எனக்கு தெரியாது, நான் நானாகவே செல்வேன், யாரையும் குறை கூறுவன் அல்ல.
மதம் என்பது ஏற்றுக்கொண்டால் மதம், அதில் மனித நேயம் தலைக்க வேண்டும். மனிதன் நேயம் தலைத்தால் மனத்துக்கண் மாசிலன் ஆதலால் அனைத்தரன் ஆகுல நிரம்பர என்று வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது வள்ளுவர் வீட்டு திருமணம், கம்பன் வீட்டு திருமணம், ஐயா வீட்டு திருமணம், கர்த்தருடைய திருமணம், அல்லாஹ்வினுடைய திருமணம். இந்த திருமணத்தில் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றார். அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக நானும் ஒரு இரு நிமிடம் உங்களை எல்லாம் வரவேற்று இங்கே வந்திருக்கின்ற வரவேற்புரையாற்றிய அன்பு நண்பன், எங்கள் வழக்கத்திற்குரிய பாசத்திற்குரிய சகோதரர் வழக்கறிஞர் சுதர்சன் அவரையும் மற்றும் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரையும் பெரியோர் மக்களை வணங்கி ஐயாவுடைய திருப்பாதத்தை நோக்கி அரிசி இருக்கமா சகோதரி குருவி நாச்சியார் அவர்களையும் அரிசி அந்த அரிசி இருக்கட்டும், நான் எடுத்துக்கிட்டேன். வாழ்வில் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே நீங்கள் மகிழ்ச்சை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீடுமே எனது செங்கோ நீதியும் நெறி போல் வந்து ஆளுமே உங்கள் தன்மை அன்புடன் களையா வண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமுற்று தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று வேலி நீர் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணூல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். ஒன்றுக்கும் மலைய வேண்டாம். யுகபரத நாணை கன்றுக்கு பால் போலும் கண்ணுக்கு இமை போலும் என்று மக்கா உங்களிடமிருந்து அரசுமாழ்வேன். நல்ல கைத்தட்டி பிள்ளைகளை உணமாற உளமாற இதெல்லாம் வீட்டு திருமணம் எல்லோரையும் வரவேற்பதில் சில சில சங்கடங்கள் இருந்தாலும் நான் அன்றைக்கே ஒன்றை சொல்லியிருக்கின்றேன். நீ தமிழை படித்தவன், வள்ளுவனை படித்தவன், எழுதுபவன். உன் எழுத்துக்கோள் மிக வலிமையானது. இந்த எழுத்துதான் பிறருடைய தலையீட்டை மாற்றியதாக வரலாறு அரசியலையே மாற்றும், ஆன்மீகத்தையே மாற்றும், வழிபாதைகளை ஒன்றாக செல்ல செய்யும். ஆகவே ஒன்றைமட்டும் சொல்லி விடைபெறுகின்றேன். கலங்காதே, திகையாதே, என்றென்றைக்கும் உன் பாதை நீ புறப்பட்ட தூரம் மரணம் தியானிக்கும் வரை உன் பாதை அதில் நடந்து கொண்டே செல். புனித பயணம். எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அத்தனையும் தாண்டிதான் வாழ்வில் வாழ வேண்டும். ஆகவே யாரையும் வரவேற்கவில்லை, எங்களை வா என்று கேட்கவில்லை என்று சொல்வதற்கு நாங்கள் வரவில்லை. முழு மனதோடு இறைவனை தொழுது நாங்கள் வாழ்த்த வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றோம். இங்கு யார் பெரியவர் சிறியவர் என்பது இதுக்கு வகுப்பு பாடுபாடு அல்ல, பாகுபாடு பார்க்கிற இடமும் அல்ல. ஆகையால் உன்னையும் இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்தி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேதாரா. உன்னுடைய பிறவி பயனை நீ முடித்து விட்டாய். உன் மகளுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று அந்த கடமையை வைகுண்டர் நிறைவே நிறைவேற்றி விட்டார். ஆகவே நிறைகுடமாக தழும்பாமல் என்றென்றும் மன தூய்மையோடு உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்க வேண்டும். அதில் எத்தனை தடைகள் வந்தாலும் பெற்றோரை கைவிடக்கூடாது. ஐயா வைகுண்டர் சொல்லியிருக்கார், எப்பொழுதுமே பெற்றோரை வணங்குதல் வேண்டும். பைபிளும் அதுதான் சொல்லியிருக்கார். அதுபோல பெற்றோரை, பெரியோர்களை வணங்க வேண்டும், பெரியோர்களை மதிக்க வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். பெரியோர்களுடைய தடங்களில் நடப்பதற்கு எத்தனை சிறப்பான நமக்கு அறிவு ஆற்றல் இருந்தாலும் மூத்தோர்களை ஒரு நாளும் ஒதுக்கி தள்ளக்கூடாது. ஆகவே உன் தாய் மாமனை தந்தையாக பெற்றிருக்கின்றார். பெருமையான மகிழ்ச்சி. எங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கல. அதனால உனக்கு அந்த பாக்கியத்தை நீ மடியில் தகுந்தவன், ஐக்கவனுடைய மடியில் தகுந்தவன். இனி நீ அவன் மனதில் வாழும் எண்ணம் உன் செயல்கள் இருக்க வேண்டும். மகளை மட்டும் கொடுக்கவில்லை, மருமகளாக மட்டுமில்லை, மனைவி என்பதில் மனைவியில்வார் மாண்பயன் எய்தார் வினை விளைவார் வேண்டா பொருளும் அது. மனைவி சரியாக அமையவில்லை என்றால் அவன் வாழ்க்கை மிகப்பெரிய நரகமாகிவிடும். அதுதான் இல்வாழ்வான் என்பார். இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் என்ற துணை. நல்லதற்கும் கெட்டதற்கும் உறுதுணையாக உற்ற துணையாக இருந்து ஒரு மந்திரியாக இருந்து ஆலோசனை ஆண்மை தன்மையோடு சொல்ல வேண்டும். அடக்குமுறையோடு கையாளக்கூடாது. மனைவி என்பவள் கணவனை அடக்குமுறையோடு கையாளக்கூடாது. ஆண்மை தன்மை இருக்க வேண்டும், அதில் ஆளுமை தன்மை இருக்க வேண்டும். கடைசியாக உன் அன்பு பரிமாற வேண்டும். அந்த அன்பினால் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்னும் உரிய பிறர்க்கு. அதுதான் அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்று வழக்கு என்று சொல்லி வாழ்த்தி இன்னும் 12 வீடுகள் செல்ல வேண்டியிருக்கு. மகனமகளே, சகித்திரும்போது வாழ்ந்தாய் என்றால் இந்த உலகம் சொர்க்கமும் காலடியில் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி வணங்கி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.